நாள்படு தேரல், ஏஜ் ஓல்ட் வைன், அத பொகுட்டெழினி வந்து வெள்ளி மீன் போல இருக்கிற தங்க கிண்ணத்துல அவளுக்கு கொடுத்திருக்கான். அந்த வாழ்க்கையினுடைய நிறைவு எப்படி இருந்திருக்கும் அவள் சொல்லுகின்றாள். அதியன் இறந்து விட்டான். அதியனுக்கும் அவளுக்குமான உறவு ஒரு மிஸ்டிக்கல் உறவு. அது ஒரு அரசனுக்கும் அவனால் பேணப்பட்ட ஒரு கவிதாயினிக்குமான உறவு. அது ஒரு இரு நண்பர்களுக்கான உறவு. அது ஞானத்தை கொடுத்த ஒரு கலைவாணிக்கும் அவளுடைய பாதங்களிலே படிந்து வணங்கிய ஒரு பக்தனுக்குமான உறவு. எப்படி வேணா அதை வச்சுக்கலாம். இல்லாட்ட தனக்கு கிடைத்த நெல்லிக்கனியை அவளுக்கு அவன் கொடுத்திருப்பானா, அதை பதிவு செய்யறான். அவனுக்கான நெல்லிக்கனியை அவளுக்கு அவன் கொடுத்த அந்த சம்பவத்தை பதிவு செய்கிற அவ்வை, அதியன் இறந்து விட்டான், அவனுக்கு நடுகல் நட்டிருக்கிறீர்கள், அந்த நடுகல்லுக்கு அரிசியையும் மதுவையும் படைக்கிறீர்கள். அதான் அந்த காலத்துல வழக்கம். அரிசியையும் மதுவையும் படைக்கின்றீர்கள், மாலைகளை சூடுகின்றீர்கள். உங்களுடைய மாலைகளுக்காக காத்து நிற்கிறவன் அதியன். இதற்காகவா அவன் எதிர்பார்க்கிறான்? மலைகள் கொண்ட நாட்டை நீங்கள் கொடுத்தாலும் இலவசமாய் கொடுப்பதை வாங்காதவன் அவன். இறந்த பிறகு நீங்க போடுற அரிசிக்காய அவன் காத்திருக்கான்னு கேட்கிற அவ்வை. அவன் போன பிறகு எனக்கு நாளும் பகலும் இல்லாததாக ஆயிற்று, என் வாழ்க்கை முடிந்தது என்று அவ்வை எழுதுகிறார். பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனோடு இறந்தது போல அவ்வை அதியனோடு இறந்ததாக நமக்கு பதிவு இல்லை. ஆனால் அவ்வை சொல்லுகிறாள், என் வாழ்க்கை முடிந்தது. மனசுக்குள்ள செத்து போயிருக்கா. அதற்கப்புறம் இயற்கை மரணம் எப்போது நடந்தது என்று நமக்கு தெரியவில்லை. ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு அவ்வையிலிருந்து அடுத்ததுக்கு போயிடுறேன்னா, அகம்புறம்னு ரெண்டுத்தையும் அவ்வை பாடியிருக்கா. எனக்கு ரொம்ப என்ன பிடிச்சதுன்னா, இந்த வாயிலோயே வாயிலோயே பாட்டு புறப்பாடல் தானே, புறம். முட்டுவன் கொல் அது வந்து அகம் இல்லையா? முட்டுவன் கொல் பாட்டுல என்ன இருக்கு? தன்னை சுற்றி இருப்பது எப்படி இருக்குன்றது அவ மனசுக்குள்ள டிஸ்டர்ப் பண்ணுது. வாயிலோயே பாட்டுல என்ன இருக்கு? அந்த பாட்டு புறப்பாடல், ஆனா அவ மனசுக்குள்ள இருக்கிற ஆங்காரம் இருக்கு. அகத்தை சொல்லும் போது புறத்தின் சுவையும், புறத்தை சொல்லும் போது அகத்தினுடைய நுட்பங்களும் இல்லாமல் அவ்வையால் பாட முடியாது. அகம் என்பது உண்மையிலே புறத்தை பற்றி சொல்லுவது, புறம் என்பது உண்மையிலேயே அகத்தை பற்றி சொல்லுவது. இந்த இரண்டுக்கும் பிரிவில்லாத அந்த மாபெரும் சங்கமத்தை கொடுக்கிற அந்த நுவான்ஸ், அந்த கவிதையினுடைய சிற்ப அழகு தெரிந்த சிற்பியாக அவ்வையினுடைய மதிப்பிலே நிற்கின்றார். காரைக்கால் அம்மையை பற்றி எனக்கு சொல்லுவதற்கு அதிகமா நேரம் இல்லை, அது ஒரு பிரஷ் த்ரூ மாதிரி தான். அந்த கதை எல்லாருக்கும் தெரிந்த கதை. அவளுக்கு வந்த மிகப்பெரிய ஷாக் என்ன அவங்க எல்லாருக்கும் தெரியும். திடீர்னு ஒரு நாள் அவன் காணாம போயிடுறான். அந்த மாம்பழம் கிடைச்ச பிறகு ஒரு நாள் அம்பேலாயிடுறான்.
சார். அது என்னன்னா 2 மாம்பழம் கொண்டு வரோம் சார், வீட்டுல 2 பேரு. நம்ம என்ன நினைப்போம்? இங்க இருக்கிற பெண்கள்லாம் என்ன நினைப்பீங்க? ஒண்ணு அவருக்கு சாப்பிடும்போது, இன்னொன்னு நமக்கு சாப்பிடும்போது. Is it too much to expect? ரொம்ப ஜாஸ்தி அது இல்லையே. அவன் வந்து முதல் மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு இன்னொன்னு கொண்டு வர சொல்றான், இன்னொன்னு இல்லை, ஏன்னா இவ அடியாருக்கு கொடுத்துட்டா. கடவுள்கிட்ட கேட்டு இன்னொரு மாம்பழத்தை வாங்கிட்டான். அப்பவே அவன் சரியில்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏய், இந்த மாம்பழம் ரொம்ப நல்லா இருக்கு, இன்னொரு மாம்பழத்தை நீ மறக்காம சாப்பிடுன்னு சொல்லியிருந்தா தான் அவன் கணவன். ரொம்ப நல்லா இருக்கு, உள்ள இருக்கிறதையும் கொண்டு வானா மனுஷனா நீ? மனுஷனா நீ? எப்படியுமே he doesn't deserve her. அவர் ரொம்ப ஜாஸ்தி அவனுக்கு. அதனாலதான் அவன் போயிட்டான். அவன் போன பிறகு அவனை தேடி திரிகிற பயணம், அதுதான் புனிதவதியினுடைய பயணம். அவன் திருமணம் ஆயிடுச்சு, மகள் பிறந்துட்டான். மகளுக்கு இவ பேரை வச்சான், காலியே விழுந்துட்டான். மனைவி வந்து இவ்வளவு சக்தி வாய்ந்தவளா இருப்பதை அவனால தாங்க முடியலன்னு உடனே முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் அதுதான். இனி அவனுக்கு பயன்படாத உடல் எனக்கு தேவையில்லை என்று பேயுருவம் வேண்டி பெற்றாள். அந்த பேயுருவத்தோடு கைலாயத்துக்கு போறா. வரும் இவள் எம்மை பேணும் அம்மைகான் உமையே என்று அவர் சொல்ல, அப்பனே என்று இவள் சொல்ல, அம்மையே என்று சிவபெருமான் சொல்ல, கைலாயத்திலிருந்து திரும்பி இங்க வந்து திருவாலங்காட்டுக்கு வந்து அவன் நடனமாடுகிற போது அவனுடைய பாதங்களுக்கு கீழே அமர்ந்திருக்கிற காரைக்கால் அம்மையார். 63 நாயன்மார்களில் எந்த கோவிலுக்கு நீங்கள் போனாலும் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒரே நாயன்மார் அவர்தான். பாக்கி எல்லாரும் நினைத்து தான் இருப்பாங்க. அந்த பெருமை வாய்ந்த அவருடைய கவிதைகள் அது படிக்கிறதுக்கு தனி நெஞ்சுரம் வேணும். ராத்திரி தனியா வீட்டுல உட்காந்து நெட்ஃபிளிக்ஸ்ல பயங்கரமான பேய் படம் பார்ப்பீங்களா? பயங்கரமான பேய் படம் பார்க்க முடியும்னா காரைக்கால் அம்மையார் கவிதைகளை நீங்க படிக்கலாம். முழுக்க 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 சுடுகாட்டில் ஆடுகிற சிவனுடைய பிம்பங்கள், ருத்ரனுடைய பிம்பங்கள். அந்த நான் கடவுள் படத்துல வர்ற மாதிரி அவனுடைய அந்த ரௌத்திரத்தினுடைய பல்வேறு முகங்களை காரைக்கால் அம்மையாரினுடைய அவ்வளவு பவர்ஃபுல்லான அந்த கவிதை நமக்கு காட்டிக்கொண்டே செல்லுகிறது. அழலாட அங்கை சிவந்ததோ, அங்கை அழகால் அழல் சிவந்ததோன்ற வரி எனக்கு ரொம்ப பிடித்தது. சிவன் வந்து கையில நெருப்ப வச்சிருக்கான். அழலாட அங்கை சிவந்ததோ, நெருப்ப வச்சிருக்கிறதுனால இவன் கை சிவப்பா இருக்கா? அங்கை அழகால் அழல் சிவந்ததோ, இந்த கையினுடைய சிவப்பால நெருப்பு சிவப்பாச்சான்னு கேக்குறாங்க. என்ன அழகு கவிதையில. இந்த பக்தியும் அந்த ரௌத்ரமும் கிளம்பி வருகிற போது அந்த கவிதைகளுக்கு கொடுக்கிற அந்த மிஸ்டிக்கல் தன்மை, அந்த அழகு காரைக்கால் அம்மையிடம் பார்த்து பேண வேண்டியது. திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் முழுக்க முழுக்க நீங்கள் படிக்கிற போது சிவனுடைய ரௌத்ர தாண்டவத்தை பற்றிய பல்வேறு படிமங்களாகவே அது இருப்பதை நாம் பார்க்கின்றோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 4ஆம் நூற்றாண்டில் இருந்த காரைக்கால் அம்மைக்கு பிறகு திரும்பவும் இருட்டு, 7வது நூற்றாண்டிலே ஆண்டாள்.
எப்படி சொல்லுவது, எங்கிருந்து ஆரம்பிப்பதுன்னு தெரியல. வழக்கம் போல பழைய பாடல்களை கார்த்தால வசந்த் டிவில அங்க எங்க மெகா டிவில பார்த்துட்டு இருக்கிற போது சில அருமையான பாடல்கள், கண்ணதாசனுடைய பாடல்கள் அப்படியே வரும். ஆபீஸ் கிளம்ப முடியாது, நின்று பாட்டை கேட்டுட்டு தான் கிளம்பணும். அலங்காரம் கலையாத சிலையொன்று கண்டேன் அன்பே உன் எழில் கண்ட ஒரு நாளிலே. தான் சூடி மலர் தந்த ஆண்டாளிடம் அழகான மலர் மாலை நாம் வாங்குவோம்னு ஒரு லைன் அதுல எழுதுறார் கண்ணதாசன். கண்ணதாசனுக்கு ஆண்டாளை வந்து வழிபடாம இருக்கவே முடியாது. அந்த பாட்டுல திருமணத்தின் போது உனக்கும் எனக்கும் என்னென்ன வாங்குவோம், என்னென்ன பிளானிங், இதுதான் கதாநாயகனும் கதாநாயகியும் பாடுற பாடல். அதுக்கு நடுவுல எழுதுறாரு, தான் சூடி மலர் தந்த ஆண்டாளிடம் அழகான மலர் மாலை நாம் வாங்குவோம். அண்ணனும் தங்கையும் பாடுற ஒரு படம், அண்ணன் படம் பேரு ஞாபகம் இல்லை, அதுல எழுதுறாரு, கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் கோபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாள், கன்னித்தமிழ் தேவி மை கண்ணன் அவள் ஆவி நாள் காதல் மலர் சூடி மாலையிட்டாள். கோதையை வந்து கண்ணதாசன் புகழ்ந்துகிட்டே இருப்பாரு. கர்ணன் படத்துல கர்ணனுடைய கொடையை பற்றி சொல்லுகிற போது அந்த ஆரம்பத்துல மிக அழகான பி.பி. ஸ்ரீனிவாசனுடைய குரல்ல ஒரு ஹிந்துஸ்தானி ராகத்துல, மழை கொடுக்கும் கொடையும் ஒரு 2 மாதம், பயிர் வழங்கும் கொடையும் ஒரு 3 மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு 4 மாதம், பார்த்திபனாம் கண்ணனுக்கோ 4 மாதம். இந்த கொடைன்னு வர்ற போது 3 விஷயத்தை கண்ணதாசன் எடுத்துக்கிறார். மழை, பயிர், பசு. எங்கிருந்து வந்தது இது? இந்த கொடைனா இந்த 3 தானே, இன்னும் எவ்வளவோ இருக்குல்ல. இந்த 3 ஏன் கண்ணதாசன் எடுத்துக்கிறாரு? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகழ பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் பதுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோலும். எல்லா வைணவ இல்லங்களிலும் வாழுகிற பாடல் இது. அதுல வர 3 தான் இது. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி. அந்த எவ்வளவு சென்னல் விளைந்திருக்குன்னா அதுல தேங்கி இருக்கிற தண்ணியில மீன் போற அளவு அது வயல் வழங்குகின்ற கொடை. மூன்றாவது பசு வழங்குகின்ற கொடை. ஆண்டாள் சொன்ன இந்த 3 கொடைகளையும் எடுத்துத்தான் கர்ணன் படத்தில் கர்ணனுடைய கொடைக்கு இந்த 3 என்று கண்ணதாசன் எழுதினார் என்றால் அதிலேயே தோய்ந்தவர். அதை ஏன் சொல்றேன்னாக்கா, ஆண்டாளினுடைய அடிகளில் தோய்வதற்கு ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியம் வேண்டும். இல்லாட்டா அந்த அழகை ரசிக்கலாம் முடியாது. அதற்கென்று ஒரு கொடுப்பினை வேண்டும்.
என்ன வயசு? நம்ம அதை பார்த்துக்கிட்டே வரோம். இப்ப அவ்வைக்கு வந்து என்ன வயசுன்னு தெரியல. நம்ம உடனே அவுன்னு எழுத்து போட்ட உடனே கூனல் முதுகோடையும் குச்சியோடையும் ஒரு பாட்டியை போட்டுட, எவ சொன்னது அவ்வை கிழவின்னு? யார் சொன்னது? சும்மா நாமே கிளப்பி விட்டுருக்கிறது. எஸ் எஸ் வாசன் கே பி சுந்தராம்பாளை போட்டு படம் எடுக்கிறதுக்காக வச்சது அது. அவ்வை குமரியாக கூட இருந்திருக்கலாம்ல. அவ்வையனுடைய வயது தெரியல. காரைக்கால் அம்மையார் மூத்தவர் தான். திருமணமாகி அந்த உறவு கொஞ்ச காலம் இருந்து என்று வருகிற போது பேய் உருவம் தாண்டினவர். ஆண்டாளினுடைய பருவம் அந்த 12லிருந்து 15 வயதுனா அது வாழை பருவம். வாழைக்குமரி அடி கண்ணம்மா மருவ காதல் கொண்டேன்னு bharathi சொல்கிற வாழை பருவம். அந்த வாழை பருவத்தில் கண்ணனை பற்றி andal எழுதியிருந்து எதை எடுப்பது எதை விடுப்பது. ஒரே ஒரு விஷயம்தான், திருப்பாவை அமைந்திருக்கிற யாப்பு என்பது மிக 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 கஷ்டமான யாப்பு. அது ஒரு விதமான கலிப்பா என்ற வடிவத்திலே வருவது மிக அரிதானது. அது எழுதுவதற்கு கஷ்டமானது. நிறைய பண்டிதர்கள் இருக்கிறார்கள். அதுல ஒரு பிழையும் இல்லாமல் இவ்வளவு சிறு பெண் எழுதியிருக்கிறாள் என்பது எவ்வளவு பாராட்டவும் போற்றவும் தக்கது. அது அதுல ஒரு செய்தி நான் படித்தேன். திருப்பாவை தவிர அவர் எழுதிய நாச்சியார் திருமொழியில் அரிசீர் எழுசீர் ஆசிரிய விருத்தம் கலிவிருத்தம் என்று வரிக்கு வரி எழுத்துக்களை எடுத்து ஒற்றுகளை நீக்கிவிட்டு நீங்கள் எண்ணி பார்த்தால் ஒரே எண்ணிக்கை வரும். இதை அளவியல் சந்தம் என்று சொல்லுகின்றார்கள். நாச்சியார் திருமொழி முழுக்க முழுக்க அளவியல் சந்தத்தின் பால் அமைந்தது என்றால் இவ்வளவு சிறு பெண் இதை எப்படி எழுத போந்தாள் என்று யோசிக்கிற போது ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன ஆண்டாளினுடைய காலநிலை என்பதை அவள் தெரிவிக்கிற சூசகமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்றுன்னு எழுதுற. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. இது வானத்திலே நடக்கிற ஒரு அரிய நிகழ்வு. இது the fall of the Venus and the rise of the Jupiter. இது என்றோ ஒரு நாள் தான் வானத்திலே நிகழக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். இது இந்த குறிப்பை கொண்டு ஆண்டாளினுடைய காலநிலையை கணக்கிட்டு அவள் இதை சொல்லுகிற நாள் 731 டிசம்பர் 18 என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த இயர் 731 டிசம்பர் 18ஆம் தேதி அவ இதை பார்த்திருக்கா. அன்றைக்கு ஒரு முழு நிலவு நாளாக இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று வானவியல் அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள். ஆண்டாளினுடைய பாடல் முழுவதும் அழகை தவிர வேறு எதுவும் இல்லை. ரொம்ப வேகமாக எனக்கு பிடித்ததை நான் ரசித்ததை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். உந்து மத களிற்றன் என்ற பாசுரம் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். ஓடாத தோல்வலியன் நந்தகோபனை பற்றி சொல்லுகிறார். சண்டைன்னு வந்தா நின்னு ஜெயிப்பான், ஓட மாட்டான். ஓடாத தோல்வலியன் அவனுடைய மருமகளான நப்பின்னையே கதவை தர. இவ்வளவுதான் பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய நிறைவு அடிகள் செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அவ்வளவுதான். செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். கதவை திறக்கிற போது கையில இருக்கிற வளையல் சத்தம் போட்டதுன்னா என்ன அர்த்தம்? ஒத்த வளையல அவ போட்டுக்கலான்றது முதல் அர்த்தம். ரெண்டாவது, அந்த காலத்துல பட்ட பட்டையா வளையல் போட்டிருக்க மாட்டா, பட்ட பட்ட வளையல்ல சத்தம் வராது. எல்லாம் சின்ன சின்னதா இருக்கிற நெருங்கின நிறைய வளையல்களை போட்டிருக்கா. அவ கதவை திறக்கிறா, அந்த வளையல் ஒலியோடு அந்த கதவை திறக்கிறது. வணக்கத்துக்குரிய வைணவ ஆச்சாரியர் ராமானுஜர் இந்த பாசுரத்தை பாடிக்கிட்டே தெருவுல நடந்துகிட்டு வந்திருக்கார். அவருடைய வைணவ நம்பி ஒருவருடைய வீட்டுக்கு போறார். அவருக்கு ஒரு மகள், அவள் பேர் அத்துழாய். இவர் வரத பார்த்துட்டு அந்த அத்துழாய் வந்து கதவை திறக்கிறார். அவ கதவை திறக்கும் போது அவ கையில இருக்கிற வளையல் சத்தம் போட்டுது. இவர் கடைசிய செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்ன்றதுக்கும் அவ கதவை திறக்கிறதுக்கும் சரியா இருந்தது. நப்பின்னையே கதவை திறந்தான்னு நினைச்சு அப்படியே மயக்கம் போட்டுட்டாருன்னு ஒரு செவி வழி கதை ஒன்று உண்டு. ஆண்டாளினுடைய திருப்பாவையில் மாத்திரம் 14 பூக்களினுடைய குறிப்பு காணப்படுகிறது. ஒரு விதத்தில் பார்த்தால் அவள் சங்க பெண் புலவர்களினுடைய நீட்சி என்றுதான் ஆண்டாளை சொல்ல வேண்டும். 14 பூக்களை சொல்லுகிறாள். சங்க பாடல்களில் தான் இவ்வளவு நுட்பமாக பூக்களை பற்றிய வர்ணனை வரும். 5 நிலம் என்று நாம் சொல்லுகிறோமே, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அஞ்சுமே 5 பூக்களினுடைய பேர் தான். பாலை என்பதே ஒரு பூ. அதுல என்ன அழகு தெரியுமா? பாலை பூ பூக்கிற மரம் எப்போதும் தனியா இருக்கும், சுத்து வட்டாரத்துல வேற மரமே இருக்காது. அதனால்தான் அந்த பூவை பிரிவை சொல்லுகிற பாலைக்கான பூவாக அதை வைத்தார்கள். குறிஞ்சி என்பது கூடுதல், கூடலினுடைய களம் அது. குறிஞ்சி பூ இருக்கே, அதுக்கு அழகும் கிடையாது, மணமும் கிடையாது. அதனோட ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி அது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிறது என்பதுதான். வாழ்க்கையினுடைய மிக சந்தோஷமான காதல் பருவம் என்பது ஏதோ ஒரு பருவத்தில் வருவதுதான். கடவுள் கஞ்சன் வீட்டு நெய்க்கர கரண்டியை போல காதல் அனுபவத்தை அளந்துதான் கொடுப்பார். அதை சப்பி பார்ப்பதற்குள் அது கடந்துவிடும். அந்த பூவும் அந்த அந்த மூட் ஆஃப் the பொயட்ரியையும் இணைத்து வைத்த அந்த சங்க பாடல்களினுடைய நீட்சி தான் ஆண்டாளினுடைய கவிதையினுடைய அழகு. நாச்சியார் திருமொழியில் வருகின்ற அவளுடைய உருக்கம் எனக்கு பிடித்தது. நீல நிறத்திலே இருக்கிற இந்த குவளை பூவே, நீ எனக்கு அவனை ஞாபகப்படுத்துகிறாய். துளசி மாலை அணிந்த அவனுடைய மார்பில் நான் போய் சேர மாட்டேனா என்ற ஏக்கத்தை நீ எனக்கு ஏற்படுத்துகிறாய். செக்கச் சிவந்து இருக்கிற கோவை பழமே, உன்னை பார்க்கிற போது அவனுடைய இதழ்களினுடைய ஞாபகம் எனக்கு வருகிறது. என்னிடம் அஞ்சாதே என்று அன்றைக்கு சொன்னான். அவன் படுத்திருக்கிற பாம்பை போல அவனுக்கும் இரட்டை நாக்கா என்று கேட்கின்றாள் andal.
அல்லிப்பூவே நீ மலராதே, நீ மலராதே, நீ மலர்ந்தால் அவனுடைய புன்னகை ஞாபகத்துக்கு வருகிறது. குயிலே நீ கூவாதே, நீ கூவாதே, என்றைக்கு வேங்கட மலையிலே இருக்கிற ஸ்ரீனிவாசன் என்னை திருமணம் செய்து கொள்கிறானோ அன்றைக்கு கூவு, அதுவரை சும்மா இரு என்று குயிலுக்கு 144 போடுகிறாள் ஆண்டாள். மயிலே உன்னுடைய தோகையை விரித்து நீ ஆடினால் அவன் ஆடிய ஆட்டம் என்னுடைய ஞாபகத்துக்கு வருகிறது. மழையே மழையே நீ களிமண்ணால் சுற்றி வேயப்பட்ட அந்த மெழுகு உருகுவதை பார்த்திருக்கிறாயா? அப்படி உருகுவது போல அவன் என்னை அணைத்த போது என்னுடைய உள்ளம் உருகியது. இந்த தழுவல் தொடர வேண்டும் என்று எங்களை வாழ்த்து மழையே என்று சொல்லுகின்றான். கடலே கடலே, அவன் ஒரு நாள் உன் உள்ளே புகுந்து உன்னை கலக்கி அமுதத்தை எடுத்தது போல எனக்குள்ளே புகுந்து என் உயிர் என்ற அமுதத்தை எடுத்துச் சென்று விட்டானே என்று சொல்லுகின்றான். எல்லாம் சொல்லி முடிக்கிற போது இவ்வளவு சொல்லியும் அவன் வரவில்லை. ஏனென்றால் அவன் செல்வன் பெரியவன், நானோ சிறு மக்கள் நாம். ஒருவேளை என் தகப்பனார் பாடி அவன் வந்தால் அந்த சாக்கில் அவரை பார்க்க மாட்டேனா என்று ஆண்டாள் சொல்லுகின்றான். இந்த காதல் அழகு, அந்த அனுபவம், அதை பக்தியோடு கலந்த அந்த சப்ளிமேஷன், மேல்நிலையாக்கல் என்று அதை சொல்ல வேண்டும். அது மானுட காதல் அல்ல, அது கடவுள் மீது வைத்த அந்த அமானுஷ்ய சக்தி கொண்ட காதல் ஆண்டாளினுடைய காதல். நான் இப்படி சொல்லி இந்த உரையை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இந்த மூணு பேருக்கும் சில ஒற்றுமைகள் இருக்கிறது. ஔவையினுடைய மரணம் நமக்கு தெரியவில்லை. ஆனால் பிற்கால ஔவை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வரை இருந்து அவரோட சேர்ந்து விநாயகரால துதிக்கையால தூக்கி கொண்டு போகப்பட்டாள்னு ஒரு கதை இருக்கிறது. காரைக்கால் அம்மையாரினுடைய நிறைவு நமக்கு தெரியவில்லை. ஆண்டாள் திருவரங்கத்தில் கலந்து விட்டாள் நாரணனோடு. மூன்று பெண்களுமே ஒரு மிஸ்டிக்கல் தன்மையோடு மறைந்து போயிருக்கிறார்கள். மூன்று பேருமே தான் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து இன்னொரு பெண்ணாக தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய இளமை பருவத்தை துறந்து கிழத்தனத்தை வரமாக கேட்டாள் ஔவை என்கின்ற செவி வழி கதை உண்டு. தன்னுடைய உருவத்தை துறந்து பேய் வடிவம் கேட்டார் காரைக்கால் அம்மையார். ஆண்டாள் கடவுளைத்தான் மணப்பேன் என்று நின்றார். மானுட பெண்களாக வாழ்கிற எவரும் இலக்கிய பணியும் பக்தி பணியும் செய்ய முடியாது என்பதால் தங்களை வேறு நிலைக்கு இந்த மூன்று பேரும் உயர்த்தி கொண்டார்கள் என்ற முடிவுக்குத்தான் நாம் வர வேண்டியிருக்கிறது. காலம் காலமாக கவிதை எழுதுகிற எல்லா பெண்களுக்கும் இதுதான் கதி. 12ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த அக்க மகாதேவி கன்னடத்தின் முதல் கவிதாயினியாக மதிக்கப்படுகின்றவர். அக்க மகாதேவி சிவனுடைய பக்தை. அவருடைய பேரழகை பார்த்து கௌசிகன் என்கின்ற சமண மன்னன் அவரை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறான். அக்க மகாதேவி ஒரு கண்டிஷன் தான் போட்டாங்க, நான் சிவனை தொடர்ந்து வணங்குவதற்கு இடையூறு எதுவும் வரக்கூடாது என்று. அவன் ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ண, ஆனா கல்யாணம் பண்ண உடனே சிவனை நீ வணங்கக்கூடாதுன்னு சொன்னான்.
அவள் மறுக்கவே, இந்த அரண்மனையை விட்டு நீ வெளியே போனா எந்த பொருளையும் எடுத்துக்கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்ல, அத்தனை பொருளையும் நகையையும் உடையையும் கூட களைந்து விட்டு தன்னுடைய கூந்தலால் மாத்திரம் உடலை மூடி அந்த அரண்மனையை விட்டு வெளியே போன அக்க மகாதேவியினுடைய வசனங்கள் தான் கன்னடத்தின் முதல் கவிதைகள் என்று போற்றப்படுகின்றன. பெண்ணுக்கு ஏன் காலம் காலமா இத்தனை தடைகள்? ஜார்ஜ் எலியட் என்று 18ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு கவிஞரை ஆங்கில கவிதை உலகம் கொண்டாடியது. எவ்வளவு நல்லா எழுதுறாரு, பெண்களை பத்தி இவ்வளவு நல்லா எழுதுறாரு. கடைசியில பார்த்தா அது ஆணேல், அது பெண். அது மேரி ஆன் ஈவான் என்கிறவர் தான் தன் பேரிலே எழுத பயந்து கொண்டு ஜார்ஜ் எலியட் என்ற பேரில் கவிதையாக எழுதி தள்ளினார். மேரி ஆஞ்சலின் ஈவன் என்ற பேரிலே எழுதினார். மாயா என்கின்ற ஒரு அமெரிக்க கவிதாயினி அந்த கவிதையிலே எழுதுகின்றார், எனக்கு நிறைய வேலைகள் இருக்கின்றன, துடைப்பதற்கு தரை இருக்கிறது, பேணுவதற்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், மடிப்பதற்கு துணிகள் இருக்கின்றன, வெட்டுவதற்கு செடிகள் இருக்கின்றன, என் மீது பொழிவாய் இளம் சூரியனே, இன்று ஒரு இரவாவது என்னை உறங்க விடு என்று கேட்கின்றார். நிறைய வேலைகள் இருக்கிற பெண்கள் அத்தனை பேரினுடைய ஏக்கத்தை சொல்லுகிற கவிதை இது. சில்வியா பிளாத் என்ற கவிஞர் 1960 கேஸ் அடுப்பில் தலையை கொடுத்து தற்கொலை செய்து கொண்டார். அவர் இறந்த பிறகுதான் அவருக்கு புலிட்சர் விருது கிடைத்தது. அதுல என்ன சுவாரஸ்யம் என்றால், இறப்பதற்கு கொஞ்ச நேரம் முன்னால் தன் இரு குழந்தைகளுக்கும் காலை உணவு செய்து கொடுத்து விட்டு அவர்களை வேறு வீட்டுக்கு அனுப்பிவிட்டு தான் கேஸ் அடுப்பிலே அவர் தலையை விட்டிருக்கின்றார். பெண்கள் கவிதைகள் எழுத புகுகின்ற போது தன்னுடைய உடலை மீறி செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் அவர்களுக்கு வருகின்றது. அப்படி செல்லுகிற பெண்ணால் தான் கவிதை பயணத்தை மேற்கொள்ள முடிந்திருக்கிறது. முன்னோடிகளாய் திகழ்கின்ற இந்த மூன்று பெண்களையும் பார்க்கிற போது இன்றைக்கு பொங்கி எழுந்திருக்கின்ற பெண் கவிதை என்கின்ற சக்தியினுடைய ஆணி வேர் எது என்று தெரிகின்றது. ஆண் கவிதைக்கும் பெண் கவிதைக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? ஆணினுடைய கவிதை வரிகளில் இருக்கின்ற அறிவு உலக விரிவாக்கம் பெண் கவிதைகளில் ஒருவேளை இல்லாமல் போகலாம். ஆனால் ஏதோ நெஞ்சாழத்தை சுடச் செய்கின்ற ஒரு அனல் தழல் அந்த கவிதைகளிலே வீசிக்கொண்டே இருக்கின்றது. அந்த தழலை காலம் காலமாக எரிய விட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த முதல் மூன்று பெண் கவிதாயினிகளுக்கும் என் வணக்கத்தை சொல்லி, இப்படிப்பட்ட பெண் சக்தியை வணங்கிய அந்த bharathi தான் சொன்னான், போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி புதுமை பெண்ணொளி வாழி பல்லாண்டிங்கி மாற்றி வையகம் புதுமையுறச் செய்து மனிதர் தம்மை அமரர்களாக்கவே ஆற்றல் கொண்ட பராசக்தி என்னை தன் அருளினால் ஒரு கன்னிகையாகியே தேற்றி உண்மைகள் கூறிட வந்திட்டாள், செல்வங்கள் யாவற்றிலும் மேற்செல்வம் எய்தினோம் என்று அந்த bharathi இன் பாணியில் இந்த முதல் மூன்று கவிதாயினிகளை வணங்கி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த இந்த மன்றத்துக்கு என் நன்றியை பதிவு செய்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.